செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். இஸ்ரேல் போர் விமானங்கள் தங்களினுடைய குண்டுகளை பலஸ்தீன மக்களின் மீது வீசுவதற்கு சென்ற நிலையில் அது அவர்கள் மீது வீசப்படாமல் தன்னுடைய இஸ்ரேல் நாட்டு மக்களினுடைய வீடுகள், அவர்களினுடைய தொழிலிடங்கள், அல்லது இஸ்ரேல் மக்களினுடைய, அல்லது இஸ்ரேலுக்குள்ளேயே, அதாவது சொந்த நாட்டிலேயே குண்டுகளை வீசியிருக்கிறார்கள். சுருங்க கூறினால், பலஸ்தீனுக்கு வீசுவதற்கு சென்ற குண்டை பலஸ்தீனில் வீசாமல் இஸ்ரேலில் விழுந்து அது வெடித்திருக்கிறது. இதன் காரணமாக பாரிய சேதங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். அன்பான நேயர்களே, பலஸ்தீனினுடைய எல்லை பகுதியிலே, அதாவது தென் காசா பகுதியிலே போர் விமானங்கள் மூலம் குண்டு மழை பொழிவதற்கு, குண்டு மழை பொழிந்து பலஸ்தீன மக்களை அழிப்பதற்காக சென்ற இஸ்ரேலினுடைய அமெரிக்கா கொடுத்த போர் விமானங்கள் மூலமாக வீசப்படுவதற்கு எடுத்துச் செல்லப்பட்ட குண்டு இஸ்ரேலிலேயே விழுந்திருக்கிறது. தென் காசாவுக்கு அருகில் இருக்கக்கூடிய எல்லை கிராமமான நிர்யித்சக் கிட்பஸ் என்ற மாகாணம் அல்லது அந்த கிராமம் அதிலே தான் விழுந்திருக்கிறது. நிர்யித்சக் கிபஸ் நிர்யித்சக் கிபஸ் என்ற கிராமத்தில் விழுந்து வெடித்திருக்கிறது. சுமார் ஐநூற்று பத்து மக்கள் இதிலே வாழ்வதாக தெரிவிக்கப்படுகிறது. ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஹமாஸினுடைய தாக்குதலுக்கு உட்படுத்தப்பட்ட ஒரு கிராமம். இந்த கிராமத்தில் ஏற்பட்ட சேத விபரங்கள் தொடர்பில் தங்களுக்கு இதுவரை தகவல்கள் கிடைக்கவில்லை என்றும், ஆனால் இந்த சம்பவம் இடம்பெற்றதனை தாங்கள் உறுதிப்படுத்துவதாகவும் இஸ்ரேல் பாதுகாப்பு படையினர் அறிவித்திருக்கிறார்கள். இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் இதற்கு முன்பும், இது முதற் தடவை அல்ல, பல தடவைகளில் இப்படியான சம்பவங்களிலே மாட்டிக்கொண்டிருக்கிறார்கள். அதாவது பலஸ்தீனத்திற்கு வீச சென்ற குண்டு தவறுதலாக இஸ்ரேலிலே விழுந்து விட்டது என்பதுதான் இறுதியிலே அவர்களிடமிருந்து வந்த பதில். ஆனால் தவறுதலாக அது இடம்பெற்றதா அல்லது துல்லியமான இலக்குகளை தீர்மானிப்பதில் இஸ்ரேல் படையினர் இன்னும் பலவீனமாகத்தான் இருக்கிறார்களா என்பதற்கு மிகப்பெரிய ஒரு கேள்வியை எஞ்ச வைத்திருக்கிறது. ஏற்கனவே கடந்த மே மாதத்தில் உங்களுக்கு தெரியும், தாட்ஸ் என்று சொல்லக்கூடிய பகுதியிலே ஏற்கனவே இதே போன்ற ஒரு சம்பவம் பதிவாக இருந்தது. குண்டு வீசுவதற்கு சென்ற நிலையில் விமானத்திலிருந்து குண்டு கீழே விழுந்திருந்தது. ஆனால் குண்டு தெய்வாதீனமாக அது வெடிக்கவில்லை. ஆகவே அந்த வெடிப்பு சம்பவம் இடம்பெற்றிருந்தால் மிகப்பெரிய ஒரு பேரழிவை இஸ்ரேலுக்குள் அது உண்டு பண்ணிவிட்டிருக்கும். வெடிக்காத நிலையில் அந்த குண்டை இஸ்ரேல் இராணுவத்தினர் மீட்டெடுத்திருந்தார்கள். பின்னர் அவர்கள் கூறியிருந்தார்கள், தொழில்நுட்ப கா கோளாறுகள் காரணமாக இது விழுந்தது, அதனை பின்னர் நாங்கள் மீட்டோம் என்று. அதற்கான உரிய காரணங்களை வேறு அவர்கள் குறிப்பிடவும் இல்லை. இப்படியான சூழலிலே அது இடம்பெற்ற ஒரு மாத கால பகுதிக்கு பிறகு மீண்டும் ஒரு முறை தென் பகுதியிலே, காசாவினுடைய நுழைவு பகுதியிலே, அல்லது தென் இஸ்ரேல் மூலமாக யுத்த வாகனங்கள் மூலமாக நடாத்தப்பட்ட தாக்குதல் ஊடாக அங்கு பலஸ்தீன எல்லையை குண்டுகள் சென்றடையாமல் இஸ்ரேலுக்குள்ளேயே வீழ்ந்து வெடித்ததில் அங்கிருந்த ஒரு காருக்கு பகுதியளவிலே சேதம் ஏற்பட்டு விட்டது என்பது அவர்கள் சொன்ன விடயம். அதைவிட சேதம் ஏற்பட்டிருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். ஆனால் அது உறுதிப்படுத்தப்பட்ட விடயம். இந்த மூன்று விடயங்களை தாண்டி இன்னும் நிறைய விடயங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. ஆனால் இஸ்ரேல் பாதுகாப்பு படையினர் இப்போது என்ன தெரிவித்திருக்கிறார்கள் என்றால், இது தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இடம்பெற்றது. தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இடம்பெற்றது. ஆனால் அங்கே ஒரு பண்ணைகள் அதிகமாக இருந்த ஒரு கிராம பகுதியாக இது அவர்களால் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இங்கே ஒரு கேள்வி எழுகிறது, அதாவது இஸ்ரேலினுடைய கட்டுப்பாட்டில் தானே குறித்த பகுதி இருக்கிறது, அப்படி என்றால் அங்கு சென்று என்ன உயிரிழப்புகள் அல்லது உடைமை இழப்புகள் ஏற்பட்டன? உயிரிழப்புகளா உடைமை இழப்புகளா? சேத விவரங்கள் தொடர்பில் தகவல் சேகரிக்க உங்களுக்கு இவ்வளவு நேரம் எடுத்துக்கொள்வதற்கான காரணம் என்ன? அதனை சொல்ல முடியாத ஒரு நிலையா? அல்லது நீங்கள் அதனை சொல்வதில் உங்களுக்கு என்ன சிக்கல்? உங்கள் கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறது. உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய பிரதேசத்தில் நீங்கள் இவ்வளவு தடுமாறுகிறீர்கள் என்றால், உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லாத பலஸ்தீன பகுதிகளுக்கு குண்டு மழை வீசுகின்ற போது அதில் இத்தனை பேர் உயிரிழந்து விட்டார்கள் என்று துல்லியமாக கணிக்கிறீர்கள். அது ஒரு கேள்வி. இரண்டாவது விடயம், துல்லியமான இலக்குகளை நிர்ணயித்து தாக்குதல் நடாத்த முடியாத நீங்கள் எப்படி பலஸ்தீனில் இதுதான் ஹமாஸினுடைய இலக்குகள், இதுதான் பொதுமக்கள் வாழ்கிற இடங்கள் என்று நீங்கள் எப்படி தீர்மானிப்பீர்கள்? உங்கள் சொந்த நாட்டினுடைய எல்லையே உங்களால் தீர்மானிக்க முடியவில்லையே. அது மட்டுமா, உங்களினுடைய சொந்த நாட்டினுடைய எல்லை ஒரு புறம் இருக்கட்டும், உங்களினுடைய இன்னுமொரு விடயத்தினையும் இங்கே நீங்களே தெளிவுபடுத்திக் கொள்கிறீர்கள். உங்கள் சொந்த நாட்டு மக்களையே அவர்களை தாக்குகின்ற அளவுக்கு உங்களுக்கு மனது இருக்கிறது என்றால், தெரிந்தோ தெரியாமலோ பலஸ்தீன மக்களினுடைய ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்டவர்களை கொலை செய்துவிட்டு அதில் உங்களுடைய மனம் நோகிறது என்று எப்போது உங்களால் சொல்லக்கூடியதாக இருக்கும்? எப்போதும் உங்களுக்கு அதனுடைய உணர்வு வரப்போவதே கிடையாது. சொந்த மக்களை அழிக்க நினைக்கிறீர்கள், சொந்த மக்களை அழித்து விட்டு அதற்கு நியாயம் கூறுகிறீர்கள் என்றால், தங்களினுடைய எதிரிகளை அல்லது தங்களுடைய பலஸ்தீன அப்பாவி மக்களை கொள்கின்ற போது அது பற்றி உங்களுக்கு தெரியவா போகிறது? வேதனை வரவா போகிறது? உணரவா போகிறீர்கள்? இல்லை அல்லவா? ஆகவே உங்களுடைய ஒரே ஒரு விடயம்தான், நீங்கள் பலவீனமானவர்கள் தான். நீங்கள் மிகவும் மிகவுமே தோல்வியினுடைய விரக்தியில் இருக்கிறீர்கள். நீங்கள் மிகப்பெரிய ஒரு அழிவை எதிர்நோக்கி இருக்கிறீர்கள் என்பது மட்டும் உறுதி. உங்கள் குண்டுகள் உங்கள் சொந்த நாட்டிலே விழுவதற்கு தொழில்நுட்ப கோளாறு நீங்கள் கூறுவது காரணமாக இருந்தாலும், தொழில்நுட்ப கோளாறை ஏற்படுத்துவதில், தொழில்நுட்ப கோளாறு ஏற்படுவதில் யார் காரணமாக இருந்திருக்கக்கூடும்? சூழ்ச்சியாளர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய சூழ்ச்சியாளன் ஒருவன் இருக்கிறான். உயர உயர பறந்தாலும் ஊர்க்குருவி பருந்தாகுமா என்பது தமிழினுடைய முதுமொழி. அந்த முதுமொழிக்கு உண்மையை சேர்ப்பார் போல் இருக்கிறது உங்களினுடைய இந்த நடந்த விடயங்கள். அதற்கு மிக முக்கிய காரணம் இறைவனுடைய சக்தி விஞ்சிய சக்தி இந்த உலகத்திலும் பிரபஞ்சத்திலும் எதுவுமே கிடையாது. தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பார்ந்தவர்களே.